கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். ஸோ கர்த்தருடைய வார்த்தை நாம் வந்து சேர்ந்து நாம் தியானிப்போம். பாருங்கள், தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை நாம் எப்படி தரித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லித்தான் நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் அதன் வரிசையின்படி நாம் பயன்படுத்த வேண்டும் என்று நாங்கள் பார்த்து நாங்கள் பாருங்கள், கடந்த முறை நாங்கள் பார்த்த ரோமர் எழுதின நிருபத்திலே 13ஆம் அதிகாரம் 11லேருந்து 14 உள்ள வசனை நாங்கள் பார்த்து நாங்கள் பாருங்கள், நாங்கள் இவைகளை நான் எப்படி தரித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். அதில் பார்த்தீங்க 8 காரியங்கள் சொல்லப்படுகிறது. அப்போ அந்த 8 காரியத்தை நாம் வந்து அதாவது தேவனுடைய ஆயுதத்தை தரிக்கிறதுக்கு முன்பாக இவைகளை நாம் கை கொள்ள வேண்டும். அந்த 8 காரியங்கள் பாருங்க. முதல் காரியம் சொல்லிருக்கண்டா, நித்திரையை விட்டு நாம் எழுந்திருக்க வேண்டும் என்று சொல்லி பாருங்க. இன்றைக்கு நித்திரை என்று சொன்னா இன்றைக்கு நாம் ஆவிக்குரிய ரீதியிலே நாம் வந்து வளராத படிக்கு நாம் நித்திரை மயக்கத்தில் நாம் இருக்கிறோம். அதான் கர்த்தருடைய வார்த்தை பிசாசு என்ன செய்கிறான்னு சொன்னா பல பேரை வந்து அந்த மயக்க நிலைமையில வச்சிருக்கிறான்னு சொல்லி அதை நாங்கள் பார்க்கிறோம் அந்த காரியத்திலே வந்து. அப்போ அந்த மயக்க நிலைமையில நாம் இருந்து எழுந்திருக்க வேண்டும். அதை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் கடைசி வசனம் அது சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். பிசாசானுடைய இச்சைப்படி செய்ய அவனால் பிடிபட்டிருக்கிற அவர்கள் மறுபடியும் மயக்கம் தெளிந்து அவன் கண்ணிக்கு நீங்கத்தக்கதாகவும் சாந்தமாய் அவர்களுக்கு உபதேசிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லி தருகிறது. அப்ப நித்திரை விட்டு எழுந்திருக்கிறது என்னன்னு சொன்னால், பிசாசு வந்து நாமை மயக்கி வச்சிருக்கிற அந்த மயக்க தன்மையிலிருந்து நாம் எழுந்திருக்க வேண்டும். அதான் கர்த்தருடைய வார்த்தை. பாருங்க, அந்த எப்படியான மயக்கமாம், பிசாசானுடைய இச்சைப்படி செய்ய அவனால் பிடிப்பட்டிருக்கிற அவர்கள். அப்ப அவன் என்ன செய்வான்னா, அந்த மயக்க நிலைமையில நம்மை வைத்து அவனுடைய இச்சைப்படி செய்வதற்கு நம்மை நடத்துவான். அப்ப பாருங்க, அப்ப சபை பாருங்க, இந்த மயக்க நிலைமையில் இன்றைய சபை காணப்படுகிறது. சபையில் உள்ள ஊழியர்கள் இந்த மயக்க நிலைமையிலே இருக்கிறார்கள். சபை நடத்துகிற தலைவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மயக்க நிலைமையிலே இருக்கிறார்கள். விசுவாசிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மயக்க நிலைமையிலே இருக்கிறார்கள். ஜெபம் நடக்கிறது தான் சபையிலே, ஆராதனை நடக்கிறது தான் சபையிலே, கர்த்தருடைய வார்த்தையும் வருகிறது தான் சபையிலே. எல்லாம் ஒழுங்காக பார்த்தீங்கன்னா அந்தந்த நாட்களில் அந்தந்த காரியங்களை நடைபெறுகிறது தான். ஆனாலும் கூட சபையில் உள்ள மக்கள் எல்லாரும் இந்த மயக்க நிலைமையில இருக்கிறார்கள். பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் கை உயர்த்தி எல்லாம் நடக்கிறது. ஆனா அன்றாண்ட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பிசாசினாலே நடத்தப்படுகிறார்கள். பிசாசின் அதாவது மயக்க நிலைமையில இருக்கிறார்கள். அவன் எப்படி நடத்துகிறானான், பிசாசான இச்சைப்படி செய்ய அவனால் பிடிபட்டிருக்கிற அவர்கள். அப்ப என்ன நடக்குமெண்டா, அந்த சொன்னப்பட்ட அந்த 19 காரியம் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில வந்து அங்கங்கே கொஞ்சம் காணப்படும்.
சுயமாக நடப்பது, கோபமாக இருப்பது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காரியங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே காணப்படும். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் கையுயர்த்தி நாம் ஆராதிப்போம். ஆனால் கிழமை நாட்களில் பார்த்தீங்கன்னா இந்த காரியங்கள் நம்மை நடத்த துவங்கும். இந்த 19 காரியம் சொன்னதானே கடந்த முறை. அப்போ அந்த 19 காரியத்தில் இருக்கிற சில சில காரியங்கள் வந்து மக்களை நடத்த துவங்கும். ஏன்னா அதான் அவனுடைய மயக்கத்திலே நாம் பிடிபட்டு இருக்கிறோம். அப்போ அதுலேருந்து தான் மறுபடியும் அந்த மயக்கம் தெளிய வேணும். அதான் வேறு சொல்லுக்கு, நித்திரை விட்டு எழுந்திரு. பிசாசு நம்மை மயக்கத்தில் வச்சிருக்கிறான். பாருங்க, அந்த காரியம் நாங்கள் பார்த்து நாங்கள் என்னென்ன காரியத்தில் மயக்கத்தில் வச்சிருக்கிறான்னு சொல்லி பார்த்தோம். கீழ்ப்படியாதவர்களாக இருப்பார்கள், சுகபோக பிரியராக இருப்பார்கள், சுவாப அன்பில்லாதவர்களாக இருப்பார்கள், சண்டை பண்ணுவார்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் மத்தியிலே காணப்படுகிறது. அப்போ இதெல்லாம் ஒரு மயக்க நிலைமை. தன்னுடைய இச்சைப்படி செய்வதற்கு இன்றைக்கு ஜனங்களை மயக்கி வச்சிருக்கிறான். பாருங்க, ஊழியர்களை மயக்கி வச்சிருக்கிறான், பாஸ்டர்மாரை மயக்கி வச்சிருக்கிறான். அப்போ அதெல்லாம் தன்னுடைய இச்சைப்படி செய்வதற்கு அவர்கள் அந்த மயக்க நிலைமையில இருக்கிறார்கள். அப்போ அதிலிருந்து தான் நித்திரை விட்டு நாம் எழுந்திருக்க வேண்டும். அதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இப்போ தேவனுடைய ஆயுதத்தை பாவிக்கிறதுக்கு முன்பாக, தேவனுடைய ஆயுதத்தை நான் தரித்து கொள்வதற்கு முன்பாக முதல் நான் செய்ய வேண்டிய காரியங்களை பாருங்க. 8 காரியங்கள் செய்ய இருக்கு நான் செய்ய வேண்டியது. அப்போ நான் முதலாவது நான் நித்திரை விட்டு நான் என்ன செய்யணும்? எழுந்திருக்க வேண்டும். பிசாசுடைய மயக்க நிலைமையிலிருந்து அதை நான் எழுந்திருக்க வேண்டும். அதான் முதல் காரியம். அடுத்த காரியம் பார்த்தீங்கன்னா, காலத்தை அறிந்தவர்களாய் அதற்கேற்றபடி நாம் நடக்க வேண்டும். இன்றைக்கு பாருங்க, நம்ம காலம் தெரியும், எல்லாரும் சொல்லுவோம் கடைசி காலம் கடைசி காலம் கொடிய காலம்னு சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் அதுக்கேற்றபடி நான் நடப்பதில்லை, நம்மை நாம் ஆராய்ந்து பார்ப்பதில்லை. என்னுடைய நடக்கை எப்படி இருக்கு, கர்த்தருக்கு முன்பாக என்னுடைய நடக்கை எப்படி இருக்கிறது, என்னுடைய வாழ்க்கை அவருக்கு முன்பாக எப்படி இருக்கு, என்னை குறித்து கர்த்தர் சாட்சி கொடுக்க முடியுமா? பாருங்க, அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்க, நம்முடைய வாழ்க்கையை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். மற்றவருடைய குற்றங்களை பார்க்கிறதை விட்டுட்டு, மற்றவருடைய குற்றங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கிறதை விட்டுட்டு, என்னுடைய குற்றத்தை என்னுடைய பாவத்தை நாம் ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டும். தேவனுடைய வார்த்தை என்னுடைய வாழ்க்கை இருக்கா? கர்த்தர் விரும்புகிறபடி என்னுடைய வாழ்க்கை இருக்கா? என்னுடைய சுவாபம் எப்படி இருக்கு? அப்போ அதெல்லாம் நாம் ஆராய்ச்சி பார்க்க வேண்டும். அப்போ அப்படியே ஆராய்ச்சி பண்ணி பார்த்து நான் என்ன செய்ய வேண்டாம், காலத்தை அறிந்தவர்களாய் அதற்கேற்றபடி நான் நடக்க வேண்டும், என்னை நான் காத்துக்கொள்ள வேண்டும். அதான் ரெண்டாவது காரியம் சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவது காரியம் பார்த்து நம்முடைய ரட்சிப்பு அதிக சமீபமாக இருக்கிறது என்ற உணர்வு இருக்க வேண்டும். பாருங்க, கடைசி காலம் என்று நமக்கு தெரியும். ஆண்டுடைய அந்த ரகசிய வருகை வந்து எப்பயும் வரலாம். அப்போ என்னுடைய ரட்சிப்பு வந்து பார்த்தீங்க, மீட்பு வந்து ஆயத்தமாக இருக்கிறது. அப்போ என்னுடைய ரட்சிப்பு பார்த்தீங்கன்னா சமீபமாக இருக்கிறது. வேதம் சொல்ல அதிக சமீபமாக இருக்கிறது. அப்போ அந்த ரட்சிப்பு என்னுடைய ரட்சிப்பு எப்படி இருக்கு அதை நாம் பார்க்க வேண்டும். வேதம் சொல்லுது, முடிவு பரியந்த நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ என்னுடைய ரட்சிப்பு எப்படி இருக்கு? என்னுடைய ரட்சிப்பு கரைப்பட்டிருக்கா? என்னுடைய ரட்சிப்பு பாதிக்கப்பட்டிருக்கா?
அப்போ இந்த இப்போ நான் இருக்கிற இந்த ரட்சிப்பினாலே நான் எடுத்துக்கொள்ளப்படுவேனா? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு மற்றவர்களை பார்க்கிறதே நமக்கு டைம் போகிறது. மற்றவருடைய பிள்ளைகளை பார்த்து அதை குறித்து கதைப்பதே நமக்கு டைம் போகிறது. நம்மை நாம் ஆராய்ஞ்சு பார்ப்பதில்லை. என்னுடைய ரட்சிப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி நாம் ஆராய்ச்சி பண்ணி பார்ப்பதில்லை. அந்த ரட்சிப்பு பாதிக்கப்பட்டிருக்கா? அப்போ இயேசு வரும்போது என்னோட ரட்சிப்பு வந்து முழுமையானால் தான் நான் எடுத்துக்கொள்ளப்படுவேன். என்னோட ரட்சிப்பு பாதிக்கப்பட்டால் நான் எடுத்துக்கொள்ளப்பட முடியாது. அப்போ அதான் பார்த்தீங்கன்னா நம்முடைய ரட்சிப்பு அதிக சமீபமாக இருக்கிறது என்று உணர்வு நமக்கு இருக்க வேண்டும். என்றால் இயேசு சீக்கிரமாய் வருகிறார். பாருங்க, அவர் வாசலருகே வந்து நிற்கிறார். எப்பயும் அவருடைய ரகசிய வருகை நடக்கலாம். என்றா அதுக்கேற்ற சூழ்நிலைகள் எப்பெல்லாம் உருவாகிட்டு பாருங்க. அப்போ அதான் எச்சரிக்கையாக இருக்க, நம்முடைய மீட்பு சமீபமாக இருக்கிறது, நம்ம ரட்சிப்பு. நாலாவது பார்த்தீங்கன்னா அந்தகாரத்தின் கிரிகளை நாம் தள்ளிவிட வேண்டும். பாருங்க, அந்தகாரத்தின் கிரியை, அதாவது இருள் இருக்கிற கிரியை, நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சேர்ச்சுக்கு போகிறது தான் ஒரு வித்தியாசம். மற்றபடி பார்த்தீங்கன்னா உலகத்தாரை போலத்தான் நாம் செயல்படுகிறோம். பணம் சேர்ப்பது பாருங்க, சொத்து இதுகளை சேர்த்து வைக்கிறது பாருங்க, உலகத்தாரை போல பார்த்தீங்க ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வாழ்வது. இப்படி பார்த்தீங்கன்னா அங்கே பணம் சேர்ப்பது, இங்கே பணம் சேர்ப்பது, பணத்துக்கு பின்னாலே ஓடுவது பாருங்க. அப்போ நாம் இந்த அந்தகாரத்தின் கிரியை நாம் என்ன செய்வோம்? அதை நாம் தள்ளிவிட வேண்டும். அது கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தப்படாத படிக்கு தடை பண்ணுகிற அந்த அந்தகார கிரியைகளை நாம் தள்ளிவிட வேண்டும். அது தள்ளிவிட்டால் தான் ஆயத்தமாக முடியும். அப்போ அந்தகார கிரியையெல்லாம் தள்ளி விடாட்டால் நான் ஆயத்தமாக முடியாது. அந்த காரியம் என்னை தடை பண்ணும். அப்போ அதை நான் என்ன செய்யணும் என்றால் அந்தகாரத்தின் கிரியைகளை நான் தள்ளிவிட வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வந்து ஒளியின் ஆயுதங்களை நான் தரித்து கொள்ள வேண்டும். அதான் நாங்கள் பார்த்த ஒளியின் ஆயுதங்கள். அப்போ அந்த ஒளியின் ஆயுதங்களை நாம் தரித்து கொண்டால்தான் நாம் வந்து பிசாசை நாம் எதிர்த்து நிற்க முடியும். பாருங்க, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறாவது, பகலிலே நடக்கிறவளை போல சீராய் நாம் நடக்க வேண்டும். பாருங்க, சீராய் நடக்க வேண்டும் போட்டிருக்கு. அப்ப பகலிலே நடக்கிறவர்கள் தான் சீராய் நடப்பார்கள், இருளிலே நடக்கிறவர்கள் சீராய் நடக்க மாட்டார்கள். பாருங்க, கண்ணை மூடி பாருங்க, ஒரு கோடு ஒன்று கீறி நீ கண்ணை மூடி அந்த கோட்டில் நடந்து பாருங்க. கன தூரம் போனப்ப திறந்து பாருங்க, அந்த கோட்டால் நடந்து போயிருக்க மாட்டீங்க. அங்கே இங்கே அங்கே விலகி அங்கே விலகி அப்படி நீங்கள் போயிருப்பீங்க. அதே போல தான் இருளிலே நாம் நடக்கும்போது நாம் போகிற வழி நமக்கு தெரியாது, நாம் பிழையான வழியிலே நாம் போயிடுவோம். அதான் சொல்லப்பட்டு பகலிலே நீங்கள் நடங்கன்னு சொல்லி, அதான் பகலிலே நடக்கிறவளை போல சீராய் நடக்க வேண்டும். அப்போ பகலிலே வெளிச்சத்திலே நாம் நடந்ததான் அதான் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு எப்படி இருக்கு? கர்த்தருடைய வசனம் நமக்கு கால்களுக்கு தீபமும் பாதைக்கான வெளிச்சமாக இருக்கிறது. அப்போ கர்த்தருடைய வசனத்தை பிடித்தவர்களாய் நாம் வந்து நடக்கும் போது நாம் வந்து பார்த்து சீராய் நான் நடப்போம். அப்போ கர்த்தருடைய வார்த்தை பிடித்தவர்களாய் நான் நடக்கும் போது நான் பகலிலே நடக்கிறேன். கர்த்தருடைய வசனத்தை விட்டு நான் நடக்கும் போது நான் இருளிலே நடக்கிறேன். அப்போ நான் சீராய் நான் நடக்க முடியாது.
கர்த்தருடைய வார்த்தை இல்லாமல் நான் சீராய் நடக்க முடியாது. அப்போ நான் நடக்க வேண்டிய வழி வந்து கர்த்தருடைய வார்த்தை தான் எனக்கு கற்றுத்தருகிறது. நான் எங்கே போக வேணும், என்ன செய்வேன்னா கர்த்தருடைய வார்த்தை தான் எனக்கு கற்றுத்தருகிறது. அப்போ இது கர்த்தருடைய வார்த்தையை பிடித்தால்தான் நான் சீராய் நான் நடக்க முடியும். மற்றபடி நான் நடக்க முடியாது. என்னுடைய ஞானத்தை வச்சு நான் நடக்க முடியாது. என்னுடைய படிப்பு அறிவை வைத்து நான் நடக்க முடியாது. என்னுடைய பண பலத்தை வச்சு நான் நடக்க முடியாது. மற்றவர் தருகிற ஆலோசனை வச்சு நான் நடக்க முடியாது. கர்த்தருடைய வார்த்தை, அந்த வார்த்தை தான் நான் சீராய் நடக்க எனக்கு உதவி செய்யும். கர்த்தருடைய வார்த்தையை நான் கையில் வச்சேன்னா நான் பகலுக்குரியவனாய் பகலிலே நான் நடப்பேன். கர்த்தருடைய வார்த்தையை நான் தள்ளி விட்டுட்டு என்னுடைய பலத்தை எடுத்து என்னுடைய பணம், என்னுடைய படிப்பு, என்னுடைய பெயர், புகழை நான் பிடித்து நான் நடந்தேன் என்றால் நான் இருளிலே நடக்கிறேன். அப்போ நான் சீராய் நடக்க மாட்டேன், நான் வழி விலகி நான் போய்விடுவேன். அதான் மிகவும் வந்து கவனமாக இருக்க வேண்டும். ஏழாவது காரியம், துர் இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருக்க வேண்டும். இன்றைக்கு பாருங்க, துர் இச்சைகளுக்கு வந்து என்னுடைய சரீரத்தை நாம் வந்து செய்ய நாம் இடம் கொடுக்கிறோம். அப்புறம் கோபத்துக்கு இடம் கொடுக்கிறோம், மற்ற இச்சையான காரியங்களை செய்வதற்கு இடம் கொடுக்கிறோம், பாவம் செய்வதற்கு நாம் நம்முடைய சரீரத்தை நாம் இடம் கொடுக்கிறோம், கர்த்தருடைய வார்த்தை மீறி நடக்கிறதுக்கு நாம் இடம் கொடுக்கிறோம். அப்போ இந்த துர் இச்சைகள் பாருங்க, இந்த இச்சை வந்து தான் என்ன செய்கிறோன்னா நம்மை நடத்த நாம் இடம் கொடுக்கிறோம். அப்போ இந்த இச்சை பார்த்தீங்கன்னா நம்மை அழிவுக்கு நேராக நம்மை நடத்தும். பாருங்க, இந்த இச்சை வந்து பொல்லாத காரியங்கள். அந்த இச்சை பலவிதமான கோணத்தில் நாம இழுக்கும். பாருங்க, போஜனத்து மீது இச்சை இருக்கு, பணத்து மீது இச்சை இருக்கு, உலக ஆசைகள் மீது இச்சை இருக்கிறது. இப்படி பல காரியம் நாம் இச்சை இருக்கிறது, நம்மை இழுத்து கொண்டு போய்விட்டுரும். அதான் எட்டாவது காரியம் பார்த்தீங்கன்னா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ள வேண்டும். இதுதான் கடைசியாக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இயேசுவை நாம் தரித்தவர்களாய் இந்த பூமியிலே நாம் நடக்க வேண்டும். கிறிஸ்துவை நாம் தரிக்காம நம்முடைய ஞானத்தை நாம் தரித்து, நம்முடைய பலத்தை நாம் தரித்து, எனக்கு அறிவு இருக்கு, எனக்கு பலன் இருக்கு, எனக்கு படிப்பு இருக்கு, எனக்கு பணம் இருக்குன்னு சொல்லி அவைகளை நான் தரித்து கொண்டு நான் நடப்பேனால் நான் இடறி விழுந்து விடுவேன். நான் வந்து தடுமாறி நான் எங்கேயும் போய் விழுந்து விடுவேன், ஆபத்தாய் போய்விட்டுரும். கவனமாய் இருங்கள். அதான் வந்து கடைசியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் தரித்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த காரியத்தை எல்லாம் நாம் வந்து தரித்தவர்களாய் இந்த காரியத்தெல்லாம் நாம் செய்தால்தான் தேவனுடைய ஆயுதத்தை தரிக்கிறதுக்கு முன்பாக இவைகளை நாம் கை கொள்ள வேண்டும். இந்த கை கொண்டு இந்த காரியத்தை செய்தால்தான் நான் தேவனுடைய ஆயுதத்தை தரிக்கத்தக்க எனக்கு திராணி எனக்கு உண்டாகும். ஸோ நாளைக்கு மிச்ச காரியத்தை நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.